திறமைக்கும் புத்திசாலித்தனத்துக்கும் அன்புக்கும் பெயர் போன துலாம் ராசி அன்பர்களே வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் நான் எங்கெங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிறீங்களா? கவலைப்படாதீங்க. இந்த நவக்கிரக மாற்றங்கள் உங்களுக்கு நல்லதொரு நிலைமையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நம்ம தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற காணொலி உங்களுக்கு தினமும் வரும். ஓகேங்களா? துலாம் ராசிக்காரவங்க எப்படின்னு சொல்கிறது நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அப்படியே சிந்தனையாக இருக்கட்டும், தெளிவாக இருக்கட்டும். இப்போ ஒருத்தவங்களை இப்போ நீங்கள் இப்போ பார்க்குறீங்க, இவங்க கூட பழகுறீங்கன்னா அவங்க வந்து குழந்தைத்தனமாக தான் இருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து எப்படின்னா நீங்கள் நோட் பண்ணணும், இவங்களை வந்து நம்ம இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், நீங்கள் எப்படி அப்படியா இப்படியா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், இவங்க என்ன அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. ஆனால் கொஞ்சம் பழகுறத வச்சு அவங்களே சொல்லுவாங்க, நீ இப்படி தான், அவங்களே சொல்லுவாங்க, நான் இதை யோசிக்கல, ஆனால் இவங்க கேரக்டர் இப்படி தான், இந்த இடத்துல இப்படி செய்வாங்க. இப்போ ஃப்ரெண்ட்னா இப்போ இவங்க ஃப்ரெண்ட்னா உறவினர்கள் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சும் ஈஸியாக ஒருத்தவங்களை அப்படியே தராசு நிறுத்திடுவாங்க. ஒருத்த ஆளை பார்த்தோன்னே எடை போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த மாதிரி குணம் கொண்ட துலாம் ராசிக்காரவங்க. ஆனால் எடுத்தவங்க கவுத்தோன்னு எந்த முடிவும் எடுக்க மாட்டாங்க. ஆனால் தெளிவாக ஒருத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதா இருக்கட்டும், ஒருத்தவங்களுக்கு நல்லது செய்யறதா இருக்கட்டும், இதை செஞ்சால் இது கரெக்டாக இருக்கும், அதை செஞ்சால் கரெக்டாக இருக்கணும், அத்தனை தெளிவும் சிந்தனையும் அறிவும் பெற்ற துலாம் ராசிக்காரர்கள். அன்பால் பாலாக போனவங்க யாருன்னு கேட்டால் இவங்க மட்டும்தாங்க. இவங்க வந்து எப்படிங்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாமே தெரியும். ஆனால் ஒருத்தவங்க அன்பாக இருக்காங்க, இல்லை ஒரு காலத்தில் ஏதோ அன்பாக இருந்துட்டோங்கிறப்ப ஒருத்தவங்க இப்போ ஏமாத்துறாங்கன்னா கூட சரி விடு, அன்னைக்கு அப்படி இருந்தோம்ல அப்படின்னு நினச்சி யாராவது இப்போ ஒரு குழி இருக்குது, தெரியாமல் போய் விழுகலாம். ஆமாம் குழி இருக்குது, சரி அந்த இடத்து வழியாக நான் போன தடவை நடந்து வந்தேன், இப்போ குழி இருக்குது, அதுக்காக நான் ஓரமாக போக முடியுமா, நான் அந்த குழிக்குள்ளே விழுந்துடுறேன் அப்படின்னு போய் விழுகுறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம துலாம் ராசிக்காரவங்க தான். ஓகேங்களா? குடும்பத்துக்காக, உறவினருக்காக, நண்பர்களை, குடும்பம் அப்படின்ட்டா இவங்களை மாதிரி செய்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு நம்பிக்கை. இப்போ செஞ்சுருவோம், இப்போ நம்ம அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இருக்காங்களா, இப்போ நம்ம செஞ்சுருவோம், நாளைக்கு நமக்கு தான், இப்போ நம்ம குடும்பத்தை நம்ம தான் பார்க்கணும், நாளைக்கு இவங்களாம் நம்மளை பார்ப்பாங்கல்ல அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு பார்ப்பாங்க. இது நம்ம கடமை, இப்போ நம்ம செய்கிறது நம்ம கடமைனா நாளைக்கு அவங்க செய்கிறது அவங்க கடமை. அந்த மாதிரி ஒரு யோசிக்கவே மாட்டாங்கங்க. அவங்களுக்குன்னு ஒன்று சேர்த்து வைக்கணும். அதாவது அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, துலாம் ராசிக்காரவங்க எப்பயுமே பளிச்சுன்னு நல்ல முறையில் இருக்கக்கூடிய ஆளுங்க தான். பார்த்தாவே பல பலன்னு இருப்பாங்க. அவங்க கிட்ட அதாவது அவங்க என்ன வச்சுருக்காங்களோ, இப்போ இதுக்காக ஒரு முயற்சி எடுக்கணும் செய்யணும் அப்படின்லாம் கிடையாது. அவங்க என்ன வச்சுருக்காங்களோ சில விஷயங்கள் இப்போ எப்படி நீங்கள் யோசிச்சு பாருங்க, அந்தந்த அவங்கவுங்க வசதிக்கு நடுத்தரமாக இருக்காங்களா, நார்மலாக இருக்காங்களா, ஏழையாக இருக்காங்களா, பணக்காரங்க இருக்காங்களா, அவங்கவுங்க கிட்ட இருக்கிறத வச்சு அவங்க வந்து அவங்கள ப்ரெசன்டபுளாக வச்சுக்குவாங்க எப்பயுமே. இப்போ துலாம் ராசிக்காரவங்க பணக்காரவங்க மட்டும்தான் நல்லா இருப்பாங்க அப்படி கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இப்போ ஆல்ரெடி இப்போ ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸு இல்லை சொந்தக்காரங்க ரெண்டு பேரும் ஒரே ஒரு லேடிஸாக இருந்தால் சாரி, ஜென்ஸாக இருந்தால் ஷர்ட், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் எடுத்தோம், நான் இதை பழசாக்கிட்டேன், நீ இன்னும் அப்படியே புதுசு மாதிரி வச்சுருக்கேங்கிற மாதிரி அந்த அளவுக்கு அவங்க இருக்கிறத வச்சு நேர்த்தியாக தன்னை வந்து ப்ரெசன்டபுளாக காட்டக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம துலாம் ராசிக்காரவங்க. ஆனால் அவங்க அதுக்கான சில விஷயங்களை இப்போ அந்த துணிமணி தன்னை அழகுபடுத்திக்கிறதுல கொஞ்சம், அதாவது மேக்கப்னா செயற்கை முறையில் எதுவும் பண்ண மாட்டாங்கங்க. நம்ம இருக்கிறத ப்ரெசன்டபுளாக, அதுக்கான சில செலவுகளை கூட குறைச்சிட்டு நம்ம குடும்பத்துக்காக அந்த மாதிரிலாம் செஞ்சவங்களாம் இருக்கிறாங்க. ஆனால் அத்தனையும் என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்களை தூக்கி உங்கள் குடும்பமே உங்களை தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டுருக்கும். அந்த அளவுக்கு இவங்கனால தான் இந்த குடும்பத்தை தாங்குச்சு. ஆணாக இருந்தாங்கன்னா வச்சுங்க, இந்த பையன் வந்து குடும்பத்தவே தூக்கி நிறுத்திட்டான்ப்பா அப்படிம்பாங்க. பெண்ணாக இருந்தால் ஆம்பளை பையன் மாதிரி குடும்பத்தை பார்த்துக்கிச்சுப்பா இந்த பொண்ணு அப்படின்னு சொன்ன காலங்கள் போய் இந்த சில காலங்களாக மன வருத்தம், மனக்குழப்பம், பொருளாதார இழப்பு, அதாவது நம்பி ஏமாந்துறது தான் இழப்பு. அதை தாண்டி குடும்பத்தில் இருக்கிறவங்களே நீ என்ன செஞ்சிட்ட எப்படி தூக்கி வச்சு பேசுனவங்க, நீ தான் செஞ்சியா, இந்த குடும்பத்தையே நீ தான் பார்த்தேன்னு சொன்னவங்க, நீ மட்டும்தான் குடும்பத்தை பார்த்தியா, இந்த குடும்பத்துக்கு வேற யாருமே செய்யலையா, நீ மட்டுமே எல்லாமே செஞ்சிட்டியா அப்படின்ட்டு, அதாவது எப்படி சொல்கிறது, நல்லா இருக்கிறப்ப கை தூக்குறத விட, அதாவது ஒரு குடும்பத்தை இப்போ குடும்பத்தை காத்த பையன், அதாவது இப்போ நீங்கள் வந்து புதுசாக இப்போ தான் படித்து முடிச்சிருக்கீங்க, வேலைக்கு போகிறேன், இல்லை நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொன்னால் கூட உனக்கு அனுபவம் இல்லாமல் இதிலே மாட்டிக்கூடாதுன்னு சொன்னால் பரவாயில்ல. ஒரு குடும்பத்தையே தூக்கி நிறுத்தி இருந்த பையனாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்க இந்த வந்து குடும்பத்தையே தூக்கி நிறுத்திட்டு இருந்தவங்க திடீர்னு ஒரு சர்க்கிள் ஏற்பட்டு திருப்பி மறுபடியும் ஒன்று செய்ய போகிறாங்கன்னா ஆல்ரெடி அவங்க ஒரு குடும்பத்தை தாங்கி நின்று பாதுகாத்தவங்க. அவங்களுக்கு அடுத்த ஒரு அடி வருது, ஏதோ யானைக்கு அடி சேர்க்குங்க மாதிரி ஒரு இவங்கனால எந்த பிரச்சனையும் இருக்காது. இவங்க யாரையா நம்பி ஏமாந்துருக்கலாம், யாருக்காவது கொடுத்துருக்கலாம். அந்த மாதிரி இருக்கப்ப சரி ஓகே இத்தனை நாள் நம்ம குடும்பத்துக்காக உழைச்சோம் அப்படின்னு கொஞ்சம் கேப் விட்டுருந்துருக்கலாம். மறுபடியும் ஆரம்பிக்கிறப்ப அந்த நம்ம குடும்பத்தவே ஒன்றுமே இல்லாதப்பயே அந்த சின்ன வயசுலேயே குடும்பத்தை தூக்கி நிறுத்துவாங்க. இப்போ ஒரு மெச்சூர்டு இருக்குது, அனுபவம் இருக்குது, நிறுத்துவாங்கன்னு இல்லாமல் அசிங்கம் தான். குடும்ப வெளியே இருக்கவங்க யாரும் இல்லைங்க, குடும்பத்தில் இருக்கவங்களே உங்களை அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி ரத்த சொந்தங்களே, வெளியே இருக்கவங்கள அதுக்கப்புறம் பேசிக்குவோம். குடும்பத்தில் இருக்கவங்களே மதிக்கிறீன்னா எப்படி? அதான் சொல்கிறேன்ல, சும்மா அதாவது வேலியில் போகிற ஓனான வேட்டியில் விட்ட மாதிரி சும்மா இருந்திருப்பாங்க. இவங்க பேசாருக்கு இவங்க உண்டு இவங்க வேலையுண்டு இருந்துன்னு இருப்பாங்க. கதவை தட்டி வந்து இது ஏன் இப்படி இருக்குது அது ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேணுங்கன்னு அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கூட வந்து வம்பிழுத்து இருந்திருப்பாங்கங்க. அந்த மாதிரி காலகட்டத்தையெல்லாம் இருந்திருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் இப்போ ஒன்றும் இல்லை, இவங்க சொந்த இவங்க வந்து இவங்க உறவு இவங்க எப்படி பாசக்காரவங்கன்னா இவங்க வந்து நியாயமாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் தப்புனா தப்பு, இப்போ அம்மாவாக இருக்கட்டும் அக்காவாக இருக்கட்டும் யாராவே இருக்கட்டும் அண்ணன் தம்பி அப்பா அம்மா யாராவே இருந்தாலும் இவங்க தப்பு இப்படி தப்பு பண்ணிட்டாங்கன்னா இவங்க சப்போர்ட்டு கூப்பிட்டு போகிறாங்கன்னு வைங்க. இல்லைங்க ஆப்போசிட்டில் இருக்கவங்க யாருன்னே தெரியலனா கூட இவங்க நம்ம கூப்பிட்டு போனவங்க மேலே தப்புனா இல்லை நீங்கள் பண்ணாதான் தப்புன்னு சொல்லக்கூடிய ஆள் அந்த ஆள் அந்த அளவுக்கு. இதே நம்ம நம்ம சொந்தக்கார நமக்கு தெரிஞ்சவங்க உறவினர்கள் அம்மா அப்பா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்கிறவங்க இவங்க மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களுக்காக நின்று பேசியிருப்பாங்க. ஒரு அவதூறம் ஒன்றும் இல்லை, சின்னதாக ஏ வா அப்படின்னு யாராவது அவங்க வீட்டில் இருக்கவங்க கூப்பிட்டுருந்தா கூட எங்க அப்படிலாம் கூப்பிடக்கூடாதுன்ட்டு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சப்போர்ட் போகிற அளவு அந்த அளவுக்கு இருப்பாங்க. ஆனால் இவங்களை வந்து அக்கம் பக்கமாக இருக்கட்டும் வேறு யாராவது உறவினர்கள்லேயே இவங்க பங்காளி வீடு சொந்த பந்தம் யாராவது ஒன்று சொல்கிறாங்கன்னா இவங்க பெற்றவங்களோ உடன் பிறந்தவர்களோ யாரும் ஏன் அப்படி சொன்ன, இதே அவங்களுக்கு ஒன்று சொல்லியிருக்கப்ப இவங்க முன்னாடி ஆள் போய் நின்று கேட்டிருப்பாங்க. ஏன்னா இவங்க மேலே எந்த தப்பும் இருக்காது, எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் ஒரு கஷ்டப்படுத்துகிற நேரத்தில் தானங்க ஒரு கூட இருக்கணும். ஒரு நாள் எதையுமே எதிர்பார்க்காதவங்க. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை அன்பு யாராக இருந்தாலும் நமக்காக நிற்க ஒரு ஆள், நம்ம இத்தனை செஞ்சோம் நம்ம குடும்பத்துக்காக நிற்க ஆள்னா கிடையவே கிடையாது, ஒருத்தர் கூட இருந்திருக்க மாட்டாங்க. அப்படியேப்பட்ட ஏன்டா வாழ்ந்தோம், என்னடா வாழ்ந்தோம், என்ன வாழ்ந்தோம், நம்ம வாழ்க்கையை திரும்பி பார்த்தா என்ன வாழ்ந்துட்டோம், அவ்வளோ கஷ்டங்கள் அவ்வளோ அவமானங்கள் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இன்னமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்களை பார்த்தீங்கன்னா உனக்கு என்னப்பா நீ ஹாப்பியாக இருக்க, வாழ்ந்தால் உன்ன மாதிரி வாழணும்னு வெளியே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அத்தனை கஷ்டங்களையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு வேறு எந்த ஒரு அதாவது பார்த்தா வந்து பகட்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அனாவசியமாக ஒரு பொறுப்பே இல்லாமல் ஜாலியாக இருக்குன்னு சொல்லுவாங்களேங்க, வாழ்ந்தால் உன்ன மாதிரி வாழணும்ப்பா. ஆனால் அத்தனை பொறுப்புகளையும் சுமந்துக்கிட்டு நான் இந்த வேலை தான் செஞ்சேன். ஒர்க் பண்ணுற இடத்துல கூடங்க நீங்கள் வேலை செய்கிறீங்கன்னா எல்லோரும் ஓனரை பார்த்தா வேலை செய்வாங்க, அப்படி கிடையாது. ஓனரே இல்லைனாலும் வரமா அந்த வேலையை முடிஞ்சிச்சு. ஓனர் இருக்கிறப்ப சும்மா கூட உட்காந்து வந்துருப்பாங்க, ஏன்னா வேலை முடிஞ்சிருச்சு, நம்ம ஆள் பார்க்குறப்ப தான் வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி குடும்பத்துலையும். ஆனால் இவங்களுக்கு கிடைச்சதெல்லாம் அவமானம், அவப்பெயர், சங்கடம். ஏன்டா வாழ்ந்தோம், என்னடா வாழ்ந்தோம், ஏன்டா வாழ்றங்கிறதுக்கு தோணாது. ஏன்னா நம்ம எதுவுமே தப்பு செய்யலை, என்னடா இவ்வளோ நாள் வாழ்ந்தோம், இவங்களுக்காக தான் விட்டோம், நமக்குன்னு ஒருத்தர் இல்லையா அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் யோசிக்கிற தோணி இருக்கும் இவங்களுக்கு. அப்படியாப்பட்ட துலாம் ராசிக்காரவங்களுக்கு உங்களுக்கு இந்த நவ கிரகங்களின் மாற்றங்கள் என்னென்ன பலன்களை தரப்போகுது, நற்பலன்களை அள்ளி தரப்போகுது, கவலைப்பட வேண்டாம். அந்த மாற்றம், கிரக மாற்றமானது சொல்லுவாங்க இல்லைங்க, மேலேருந்து கீழே வந்தால் மறுபடியும் கீழேருந்து மேலே போய் தான் ஆகணும். அதனால் நீங்கள் கவலையப்பட வேணாம். இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது. துலாம் ராசியின் அதிபதி வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் யாருங்க? சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதி. சுக்கிரன் வந்து அதிபதியாக இருக்கிறப்ப இவங்க சும்மாவே எப்படி இருப்பாங்கன்னா பல கஷ்டங்கள் கவலைகள் இருந்தாவே பார்க்க ப்ரெசன்டபுளாக உனக்கு என்னப்பா நீ என்ன நல்லா இருக்க அப்படிங்கிற மாதிரி தன்னை வந்து நல்லாவும், ஏன்னா அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். அவங்களுக்கு கஷ்டங்கள் கவலைகள் வேதனைகள் இருக்கலாம், ஆனால் நல்ல உள்ளம் கொண்டவங்க, வெள்ளை மனம் கொண்டவங்க. அதனால அவங்களோட முகத்துலேயே அதே மாதிரி அந்த பிரகாசம் இருக்குங்காட்டி தான் என்னமோ வந்து அழகு அழகுன்னா அழகு கிடையாதுங்க. அது எப்படி சொல்கிறது, நமக்கு வந்து அவங்க கருப்பாக இருக்கலாம், சிவப்பாக இருக்கலாம், குட்டையாக இருக்கலாம், அது கிடையாது. ஆனால் ஒருத்தவங்களை பார்த்தோன்னே தோணும் இல்லைங்க, அட உங்களை பார்த்தோன்னே நான் பேசணும்னு தோணுச்சுங்க, அந்த மாதிரி ஒரு தன்மை கொண்டவங்க அப்படிங்கிறத நம்ம சொல்ல இங்கே வந்து குறிப்பிடுறது வந்து ஓகேங்களா. அந்த அளவுக்கு கொண்டவங்க, நல்லா எண்ணம் கொண்டவங்க. உங்களுக்கு வந்து நல்லதே நடக்க போகுது. சுக்கிர பகவான் பொருளாதாரத்தில் பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஏமாந்தது, நம்ம கிட்ட அதான் சொன்னோம் இல்லைங்க, காசு இருக்கிற மாதிரி ஒரு மாதிரி இருந்திருப்பாங்க. காசும் நம்ம இல்லாமல் போய் நமக்கு வந்து கொஞ்சம் வேதனையிலும் இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து தெருவில் அப்படியே ஒரு மாதிரி ஒரு கேவலமாக ஒரு பார்வை பார்த்துருப்பாங்க, ஒரு புழுவை பார்க்குற மாதிரி. இந்த இவ்வளோ கஷ்டத்தில் கூட ஒரு பைசா வேணும்னு ஒருத்தவங்க கிட்ட போய் ஒரு குடும்பத்தில் கூடங்க, இப்போ வீட்டில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னா வீட்டில் ஒரு படிக்கிறப்ப பிடிச்சி இவங்களாம் அவங்கவுங்க செலவை அவங்கவுங்களே பார்த்து அந்த மாதிரி படித்து முடித்து வேலைக்கு போய் குடும்பத்தை பார்த்தவங்க. இப்போ ஒரு வேளை வேலையே இல்லாமல் ஒரு சுச்சுவேஷன் வீட்டில் இருந்தால் கூட வீட்டு செலவையும் பார்த்துக்கிட்டு இவங்க செலவையும் பார்த்துட்டு ஒரு பைசா அவங்க வீட்டில் கேட்டுக்க மாட்டாங்க. இருந்தாலும் நீ சும்மா இருக்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் புழுவை போல் பார்த்துருப்பாங்க. புழுவை போல் அவங்க செலவுக்கும் கொடுத்துருக்க மாட்டாங்க, வீட்டு செலவையும் இவங்க தான் பார்த்துருப்பாங்க. ஆனால் இவங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னா ஒரு புழுவை போல் பார்த்துருப்பாங்க. என்ன சும்மா தானே இருக்கிற, சும்மா இருந்தால் காசு வந்துருமா, ஏதோ ஒரு வேலையை செய்ய முடியும் தானே அதை கொடுக்குறாங்க. அந்த எண்ணமே இல்லை. இவ்வளோ சரி ஓகே சும்மாவே இருக்கட்டும், இத்தனை நாளாக செஞ்சாங்கல்ல, இந்த மாதிரி நேற்று அப்படி இருந்தவே இப்படி மாறுறான், நாளைக்கு மாற மாட்டான்னு ஒரு நம்பிக்கை இல்லையா அப்படிங்கிற ஒரு அதான் சொன்னானுங்க. சரி விழுந்துட்டேன், ஒரு வேளை விழுந்துதாவே இருக்கட்டும், எத்தனையோ விழுந்தவங்களை வந்து நீங்கள் கை தூக்கி விட்டுருப்பீங்க. உங்களை விழுந்தவங்களை கை தூக்கி விடுறதுக்கு ஆள் இல்லாட்டியும் பரவாயில்ல, ஆனால் விழுந்ததை பார்த்து நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி சிரிச்சது வெளியாட்கள் கிடையாது, உங்கள் குடும்பத்துக்காரவங்களே. அதில் மனம் அதாவது சொன்னாங்களே ஊரில் இருக்கவங்க அத்தனை பேரும் ஏதாவது சொல்கிறப்ப வந்து தைரியமாக ஃபேஸ் பண்ணவங்க குடும்பத்துக்காரவங்க அப்படியே ஒன்றும் இல்லை சின்னது அவங்கக்கிட்ட எதிர்பார்த்துருப்பாங்க. இந்த இடத்துல நம்ம ஆள் நம்ம கூட நிற்பாங்க, நம்ம கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி அம்மா அப்பா நிற்பாங்கட்டி அந்த இடத்துல அவங்க கை விட்டோன்னே இவங்க அத்தனையும் அப்படியே சுக்கு நூறாக உடஞ்சி போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற ஆள் அப்படியே சுக்கு நூறாக உடஞ்சி போனவங்க. இந்த காலத்தில் சுக்கிரன் வந்து மறுபடியும் உங்களுடைய மதிப்பு மரியாதை பொருளாதாரம் எல்லாத்தையும் உயர்த்தி கௌரவத்தின் உச்சத்தில் கொண்டு வந்து வைக்க போகிறாருங்க. உங்களை புழுவு போல் பார்த்தவங்களாம் மறுபடியும் கையெடுத்து கும்பிட்டவங்களாம் புழுவு போல் போட்டு பார்த்துருப்பாங்க. மறுபடியும் அதே கையெடுத்து கும்பிட்ற நிலமை வரப்போகுது. ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், உஷாராக இருக்கணும். மறுபடியும் பழைய மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகளை மாற்றிக்க கூடாது. அப்புறம் நம்பிட்டேன் இவங்க இப்படி தான் பண்ணாங்க பரவாயில்ல, அவங்க அப்படி தான், அவங்க கெட்டது செஞ்சாலும் நான் நல்லது செய்வேன்னா அது உங்கள் குணமாக இருக்கலாம். ஆனால் அதுக்கான மனசுக்குள்ளே போட்டு உழட்டிக்கிட்டு இப்போ இவங்க செய்கிறாங்க, இவங்க நாளைக்கு எப்படி வேணாலும் மாறலாங்கிற ஒரு மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் வேலையை பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை விட்டுட்டு ரொம்ப ஆழ்ந்து உள்ளார்ந்து அன்பு செலுத்திட்டு அப்புறம் நமக்கு வந்து வருத்தப்பட்டுட்டு இருந்தால் ஒன்றுமே கிடையாது. அவங்க அங்கிட்டு சந்தோஷமாக தான் இருப்பாங்க. சுக்கிர பகவான் உங்களுக்கு பொருளாதாரம், வியாபாரம், தொழில் எல்லாத்துலேயும் நல்லதே கொடுக்குறாங்க. துலாம் ராசிக்காரவங்க யாராவது திருமண வரன் பார்த்துட்டு இருந்தா சுபிக்ஷமான நல்ல வரன், ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண், அனைத்து விதமான நல்ல இதுவும் அமைப்பும் உங்களுக்கு வரப்போகுதுங்க. வெளிநாட்டு, வெளியூர், வெளிப்பயணம், வெளிநாட்டில் திருமண யோகம் கூட இருக்குதுங்க. இப்போ நீங்கள் வந்து வணிகத்தை விரிவுபடுத்துறது, இப்போ தொட்டது அத்தனையும் தொடங்குங்க. அந்த அளவுக்கு நல்ல பலனை சுக்கிரன் வாரி வாரி கொடுக்குறாருங்க. இந்த காலகட்டத்தை உங்களுக்காக நீங்கள் தயவு செய்து பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அடுத்தது துலாம் ராசிக்காரருக்கு குரு பகவான் கூடையே பிச்சுக்கிட்டு கொட்ட போகிறாருங்க. யோகத்தை அள்ளி கொடுக்க போகிறாருங்க.
பொருளாதாரம் உயர்ந்ததுனா இப்போ நமக்கு பல பிரச்சனைகள் வந்ததுக்கு காரணம் என்ன? பொருளாதார வீழ்ச்சி. வீழ்ச்சின்னா நீங்கள் வந்து நொடிஞ்சு போகலை, உங்ககிட்ட இருந்து இனிமேல் வாங்க முடியாதுன்னு தெரிஞ்சோடனே உங்களை உதாசீனப்படுத்தினாங்க, அவ்வளோதான். இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி குரு வந்து உங்களுக்கு நீங்கள் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு கொடுக்க போகிறாருங்க. அந்த அளவுக்கு கொடுக்க போகிறார். நீங்களே ஒரு சிந்தனையான தெளிவு வந்துட்டீங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து கொடுக்கறத கரெக்டாக பயன்படுத்தி, கடவுள் கொடுக்கறத மட்டும் செய்வார், கிரகங்கள் நமக்கு கொடுக்க செய்யும், வழி மட்டும்தாங்க காட்டுவாங்க. அந்த வழியை நீங்கள் பயன்பெற்று கரெக்டாக போகிறது உங்ககிட்ட தான் இருக்குது. பொருளாதாரமாக இருந்தாலும் வியாபாரம், தொழில், வணிகம், குடும்பம் எல்லாத்துலேயும். அதுக்காக இப்போ நம்ம ஒருத்தர்ட்ட யார்ட்டையாவது பேச முடியாது, பேசுங்க, கண்டிப்பாக பேசுங்க. யார்ட்டையும் பேசாமல் இருக்க முடியாது. அவங்களே இப்போ சண்டை போட்டவங்க வழியை வந்து பேசுகிறாங்களா, தாராளமாக பேசுங்க. ஆனால் இதுதான் அப்படிங்கிறத மைண்டில் நிறுத்திக்கிங்க. ஏன்னா நீங்கள் ஒருத்தவங்க வந்து உங்களை அவ்வளோ அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி எதுப்படுத்தியிருந்தாலும் ஒரு சாரின்னு கேட்டவொடனே சரின்ட்டு பேசுவாங்க, எல்லாருமே பேசுவாங்க. ஆனால் அது அவங்க கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் மறுபடியும் ஃபஸ்ட்டு இருந்தே சரி அதை முடிச்சிருச்சுல, சாரி கேட்டால் அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு, மறுபடியும் ஃபஸ்ட்டு நம்ம எப்படி இருந்தோமோ அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டு, ஏன்னா மறுபடியும் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கு இருக்குது. மாறினவங்க இப்போ இன்றைக்கி மாற்றி பேசுனவங்க நாளைக்கு மாற்றி பேச மாட்டாங்கன்னு இன்னும் கிடையாது. அதனால ரொம்ப ஆழ்ந்து யாரையும் நம்பாதீங்க. குரு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களை மட்டும் தெளிவாக பயன்படுத்தி அதில் முன்னேற்றத்தை காண்பதற்கான யோகத்தை பெறுங்க தயவுசெய்து. ஓகேங்களா? செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகமும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார வரவை தான் கொடுக்குறாரு. வணிகம், பொருளாதாரம், நிதி சம்பந்தமான நிலையில் வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்குறாரு. அதே மாதிரி செவ்வாய் கிரகம் என்ன பண்ணுதுன்னா உடல்நிலையை வந்து உங்களுக்கு சீராக்கி கொடுக்குறாரு. இதனால உங்களுக்கு நுரையீரல் சம்பந்தமான, அதாவது நெஞ்சு சளி, சளி அந்த மாதிரி உங்களுக்கு மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் ஏதாவது இருந்திருக்கும். அல்சர் சரியாக சாப்பிடாம, நேரத்துக்கு சாப்பிடாம அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ சரியாகிற அளவுக்கு நல்ல நிலைமைக்கு இருக்கிறவங்க. இப்போ அவ்வளோதான். என்ன, நம்ம உணவு பழக்க வழக்கத்தை கரெக்டாக வச்சுக்கிட்டு உடற்பயிற்சியை கொஞ்சம் மேற்கொண்டோம்னா போதுங்க. ஆல்ரெடி நல்லா தான் இருக்குது. செவ்வாயே நம்மளே நினச்சிட்டு இருப்போம், நமக்கு நெஞ்சு சளி இருக்குது, இல்லாட்டி எனக்கு வந்து மூச்சு விடுறதுல பிரச்சனை இருக்குது, இல்லை அல்சர் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு நம்ம தயிர் குடிச்சிருப்போம். அந்த அப்போல்லாம் வந்து தயிர் மோர் எடுத்துருப்போம், அதாவது இதை மட்டும் சாப்பிட்டா வயிறு எரியாது அப்படிலாம் நினச்சிருப்போம். இப்போ நீங்கள் அப்படிலாம் கிடையாது, எதை சாப்பிட்டாலும் அதுவே தானாக போயிருமுன்னு. வந்த வழி எனக்கா இருந்தது அல்சரு, அப்படி இல்லை எனக்கா இருந்தது சளி அப்படிங்கிற மாதிரி போகிற அளவுக்கு நல்லதை தான் கொடுக்குறாரு செவ்வாய். அதனால செவ்வாய் பகவானும் உங்களுக்கு நல்லா இருக்குங்காட்டி உடல்நிலையும் யோசிச்சு பாருங்களேன். பணப்புழக்கம் அதிகமாக இருக்குது, எல்லாமே இருந்து உடல்நலம் மட்டும் நமக்கு அப்பப்போ இருந்தால் இப்போ எல்லாமே நல்லா இருக்கிறப்ப நீங்கள் அதை வந்து அனுபவிங்க. அனுபவி ராஜா அனுபவிமாங்களேங்க, அந்த மாதிரி அதை அனுபவிக்கிறத மட்டும் பாருங்கள். அனாவசியமான பிரச்சனைகளை போய் மாட்டிக்காதீங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரிய பகவான். சூரிய பகவான் நீங்கள் ஆல்ரெடி துலாம் ராசிக்காரவங்க, பிரகாசம் பேர் போட்டவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இது துலாம் ராசிக்காரவங்க. இதில் சூரிய பகவான் வேறு உங்கள் மேலே அப்படியே உங்கள் அவரோட ஒளி கதிர் அப்படியே வீசுறாரு. அப்போ நீங்கள் எப்படி இருக்க அப்படியே ஜொலிக்க போகிறீங்க. அப்படியே எப்படியே ஜொலிக்கு, ஏன்னா ஜொலி ஜொலிக்குது ஜொலி ஜொலிக்குதும்பாங்களேங்க. அந்த மாதிரி வெயில் வந்து தங்கத்து மேலே பட்டாவே ஜொலிக்கும், இதில் வைரக்கல் மேலே பட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஜொலிக்க போகிறீங்க. நீங்கள் கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது. உங்களை பார்த்து பொறாமப்பட்டவங்க, வேதனைப்பட்டவங்க, உங்களை பிரச்சனையில் பாட்டி அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், நீ அவ்வளோதான் முடிஞ்சிட்ட, இது எப்போ இந்த நிலைமைக்கு வருவ, உங்கள்கிட்ட நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்கங்க, எப்போ இந்த நிலைமைக்கு வருவ, இந்த நிலைமையில வேற ஒன்றும் கிடையாது. பொருளாதாரத்தை நீங்கள் நிறைய பேர் நம்பி ஏமாந்துருக்கலாம், இல்லாட்டி வீட்டில் இருக்கவங்களே உங்களுக்கு வந்து பாசத்தை காட்டி ஏமாற்றிருக்கப்ப அதுலேருந்து ஒரு வெக்ஸு, மற்றபடி பெருசாக ஒன்றும் கிடையாது. அதிலேருந்து எவ்வளோ பிரச்சனையை நம்ம எத்தனை பேர்த்துக்கு நம்ம வாழ வச்சோம், நம்ம வாழ மாட்டோமாங்கிற தைரியம் மிக்கவங்க தான் துலாம் ராசிக்கிறவங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கில் இருக்கப்ப இதோட முடிஞ்சது கதை அப்படிலாம் நினச்சவங்களுக்கெல்லாம் தாங்கி என்னடா அது மொதையே பேசுகிற நம்ம இவங்க பிரச்சனை குடைச்சல் கொடுக்காம இருந்திருந்தா சும்மா தங்கமாவது இருந்திருப்பியா, குடைச்சலை கொடுத்து நல்லா பட்டை தீட்டின வயிறை மாட்டும் இன்னும் மின்றானே அப்படிங்கிற அளவுக்கு நல்லா வாழ போகிறீங்க. கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு கடவுளின் அனுகிரகம் மிக்கவங்க நீங்கள். உங்கள் நல்ல எண்ணத்துக்கு நல்லா தான் இருப்பீங்க. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். சந்திரன் வந்து உங்களுக்கு சந்திரனும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கார். என்ன நமக்கு வந்து இப்போ ஒருத்தவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்களா, சரி மறுபடியும் அவங்கள நம்பிடுவோம், அவங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்வோம், பாவம் கஷ்டப்படுறாங்க, போதுங்க. நம்ம கஷ்டப்பட்டவங்களுக்கு செஞ்சு அவங்க நமக்கு கஷ்டப்படுத்திட்டு இருக்கிற வரலும் செய்வோம். ஒரு வேளை செய்கிறோமா, ரொம்ப முடியலையா, ஒரு படிப்புக்கு உதவி ஏதாவது ஒரு உதவி செய்வோம், அதோடு விட்டுருங்க. அவங்க வந்து ரொம்ப போட்டு அவங்க அதுக்கப்புறம் செஞ்சுட்டோம், அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, இப்போ ஒரு நேரம் ஒருத்தவங்க இவங்க துலாம் ராசிக்காரவங்க எப்படின்னா ஒரு நேரம் சாப்பாடு யாராவது இல்லைன்னு கேட்குறாங்க, சாப்பாடு கொடுத்துட்டாங்க, அது மனுஷனாக இருக்கட்டும், நாய் பூனை எதுவாகவே இருக்கட்டும் கொடுத்துட்டாங்க. அப்போ அடுத்த நேரம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவாங்க? இப்போ மற்றவங்களா இருந்தால் என்ன சொல்லுவாங்க, இவ்வளோ நாள் பட்னியாக தான் இருந்தால் இப்பயும் பட்னியாக இருன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் இவங்க இப்போ சாப்பாடு கொடுத்து இப்போ கொடுத்துட்டோம், அடுத்த நேரத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி மாற்றி யோசிக்கக்கூடியவங்க துலாம் ராசிக்காரவங்க. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். அந்த மாதிரி போட்டு மனசெல்லாம் ஒழட்டிக்காமல் உங்களுக்கான ஆடை ஆபரணங்கள், திருமண பேச்சுக்கள், பொருளாதாரம் இந்த மாதிரி இதில் விரைய செலவு பண்ணாமல், அதாவது வேறு எதுக்கும் விரைய செலவு பண்ணாமல் இந்த மாதிரி சுப செலவுகளை பண்ணி வர வரவுகளை நான் தாராளமாக பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நற்பலன்களை தரும். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராகு கேது. ராகு கேது வந்து எப்படின்னா அவங்களுக்குன்னு தன்னிலை கிடையாது. எங்கே இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு இந்த தடவை ராகு கேது அமோகமாக இருக்கிறாங்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நல்லா இருந்தால் கூட ஒரு சில கிரகங்கள் பொருளாதாரம் நல்லாயிருக்கும், உடல்நிலை ஏதாவது இருக்கும், இந்த மாதிரி சின்ன சின்ன ஏதாவது இருக்கும். உங்களுக்கு இந்த தடவை அது எதுவுமே கிடையாதுங்க. ராகுவும் வாரி வாரி கொடுக்குற ராகு என்ன பண்ணுறாரு, உங்களுக்கு கோடீஸ்வர யோகத்தவே கொடுக்க போகிறாருங்க. அது இதுக்கு மேலே என்னங்க வேணும் உங்களுக்கு? நீங்கள் வந்து இந்த யோகங்களை கரெக்டாக பயன்படுத்தி எப்பயும் இப்பயும் அதே தாங்க, நமக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும். ஓகேங்களா? தனக்கு மிஞ்சி கொடுக்கலாங்க, தன்னோடதை கூட கொடுக்கலாங்க. இன்னொருத்தவங்க கிட்ட வாங்கி இன்னும் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி பிரச்சனைகளை மாட்டிக்காமல், பஞ்சாயத்து வம்பு வழக்குகள் இதிலெல்லாம் போகாமல் நீங்கள் வந்து நிதானமாக இருந்தீங்கன்னா போதும். ஓகேங்களா? நிதானத்தோட உங்களுக்கு தெரியும் மனசு சொல்கிறது கேட்கணுன்னு தான். நீங்கள் மனசு சொல்கிறத கேட்குறவங்க தான் துலாம் ராசிக்காரவங்க. கொஞ்சம் இப்போதைக்கு மூளை சொல்கிறதையும் கேளுங்க. ஓகேங்களா? அப்புறம் கேட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா, சரி இவங்க இப்படி தான் ஏமாற்றுவாங்கன்னு தெரிஞ்சாலும் செய்யக்கூடியவங்க தான், அதுக்கான அளவு மட்டும் செய்யுங்க. தேவையில்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு பிரச்சனையை எடுத்து நம்ம இழுத்து போட்டுக்க வேண்டாம். ஏன்னா அவங்க உங்களுக்கு அவங்க பிரச்சனையை தீர்க்க போகிறேன்னு போய் நீங்கள் பல பிரச்சனைகளை மாற்றிக்க வேண்டாம். ஏன்னா இவங்க வந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவங்க தான். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் அவ்வளோ ரொம்பலாம் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. நல்லவனாக இருங்க. ரொம்ப நல்லவனாக இருந்தால் நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க சீரியஸாக. அதனால் வந்து அதை மட்டும் பார்த்துக்குங்க. அப்புறம் கேது பகவான், கேது பகவானும் உங்களுக்கு நல்லா தாங்க செய்கிறாரு. உங்களை எல்லாம் அதான் சொன்னாங்களே, உதாரண படுத்திட்டு நீ எல்லாம் ஒரு ஆளாக போயா வாயா அப்படின்ட்டு போயிருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ வந்து வந்து அதான் சொன்னாங்க இல்லைங்க, கையெடுத்து கும்பிடு, அதாவது புழு மாதிரி பார்த்தவங்களைய கையெடுத்து கும்பிட்ற அளவுக்கு கடவுள் கொண்டு வந்து விட போகிறாருங்க. அதுக்கு தகுதியானவங்களும் கூட தான் நீங்கள், சும்மா சொல்லக்கூடாது. அதுக்கு தகுதியான குணநலம் கொண்டவங்க, புத்திசாலித்துக்கு பேர் போனவங்க. நீங்கள் வந்து எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற நம்பிக்கையோடு கீழே விழுந்தா கூட எந்திரிச்சு ஓடு, ஒரு மோட்டிவ் கூட கொடுக்க வேண்டாம். நான் எந்திரிச்சு ஓடுறேன், எனக்கு கீழே இவங்க விழுந்துட்டு வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, நான் எழுந்துட்டேன், நான் எந்திரிச்சு ஓடிடுவேன், கவலைப்படாதீங்கிற அளவுக்கு அவங்க சொல்ல வேண்டாம். அப்படி இருந்தவங்க தான் குடும்பமே அவங்களுக்கு வந்து ஒரு நம்ம யாருக்காக இது பண்ணோமோ அவங்களே இப்படி பண்ணிட்டாங்களேங்கிறப்ப தான் உடஞ்சி போனாங்க. பட் இது எல்லாமே நல்லது தான். ஏன்னா இதை விட பெருசாக ஒரு நாள் நம்ம வந்து என்னைக்காவது ஒரு நாள் இது நினைக்கிறப்ப இன்னும் அந்த காயம், வலி, ஏமாற்றம் வருடங்கள் கடந்து நடக்கிறதுக்கு இப்போ இது நடக்கிறப்பயே நீங்கள் எப்படியும் மாற போகிறது கிடையாது. செய்யறது செய்ய தான் போகிறீங்க. பட் ஆனால் இது நடக்குங்கிற ஒரு ப்ரெடிக்ஷன் நமக்கு ஓகே புதுசாக. ஏன்னா டக்குன்னு ஏமாந்தோம்னா கஷ்டமாக போயிடும் இல்லைங்க. அதனால் நீங்கள் இதை வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பீங்க. இதுவும் நல்லதுக்கு தான். கடவுள் வந்து உங்களுக்கு எப்பயுமே துணை இருப்பாருங்க. செவ்வாய் தோறும் நீங்கள் முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. வெள்ளி தோறும் துர்க்கை அம்மனை போய் வழிபட்டு வாங்க. சனி பகவானுக்கு கோயிலுக்கு சனி பகவானுக்கும் போய் நீங்கள் வந்து சனி பகவானை மனதார வேண்டிக்கிங்க. நீதிமான் அவர், ஓகேங்களா? அவரும் உங்களுக்கு நல்லது தான் செய்வார். ஓகேங்களா? அடுத்தது அதே மாதிரி சனி பகவான். சனி பகவான் என்ன பண்ணுறாரு? அவர் ஒரு நீதிமான். துலாம் ராசிக்காரவங்க என்ன யாரு? தராஸ். ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க? சனி பகவானை முக்கால்வாசி பேருக்கு பிடிக்காத காரணம் தப்புனா தப்புன்னு சொல்கிறாருங்கிறதான். தப்புக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, ரைட்டுக்குன்னு சப்போர்ட் பண்ணுறாரு. தப்பை நான் செஞ்ச தப்பை நீ எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறது தான் சனி பகவானை வந்து பிடிக்காது. அதே மாதிரி தான் துலாம் ராசிக்காரவங்க. இப்போ வந்து ரெண்டு பேர்த்து கேரக்டர் ஒன்று. அப்போ உங்களுக்கு யோசிச்சு பாருங்கள், சும்மா நல்லது செஞ்சாவே வாரி வாரி கொடுக்குறவங்க சனி பகவான் இப்பொழுது துலாம் ராசிக்காரவங்களுக்கு தாறுமாறான பலன்களை தரப்போகிறார். நீங்கள் அனுபவித்த வேதனைகள், கஷ்டங்கள் அனைத்திலிருந்து விடுபட்டு உங்களுக்கு நல்லதே நடக்கவே போகுதுங்க. பொருளாதாரம், வியாபாரம், தொழில் எல்லாத்துலேயுமேங்க. திருமணம்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அருமையான, இத்தனை கேட்டிருப்பீங்க, என்ன உனக்கு எங்கே போய் எனக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுதான்னு கேட்டால் அருமையான வரன்கள் அவங்க வாயடைக்கிற மாதிரி நடக்க போகுதுங்க. தொழிலாக சின்ன கடை வச்சுருக்கீங்களா பெருசாக அந்த மாதிரி அளவுக்கு இந்த காலகட்டத்தை நீங்கள் நல்லா பயன்படுத்தி எது செஞ்சாலும் நல்லதாக இருக்க போது அது உங்களுக்காக செய்கிறதுக்கு பாருங்கள். ஓகேங்களா? நல்ல நிலைமையில் இருக்க போகிறீங்க, கவலை வேண்டாம். நீங்களே ஆச்சரியப்பட போகிறீங்க. மற்றவங்க ஆச்சரியப்படுறத இருக்கட்டும், இவன் என்னடா இப்படி வளர்ந்துட்டான், இப்படி நல்லா ஆகிட்டான், இவன் இப்படி நல்லா இருப்பான்னு நினைக்க நம்ம அவங்க நீங்களே நினைப்பீங்க, நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கையா, திண்ணையில் கண்டவனுக்கு திண்ணையில் இருந்தவனுக்கு திடீர்னு கிடச்சிதான் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற மாதிரி மற்றவங்க ஆச்சரியப்படுறத விட நமக்கு, அதாவது உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வருங்க. நம்ம நல்லது செஞ்சால் நல்லா இருக்க மாட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. நல்லது செஞ்சவங்களும் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்ட்டு, ஏன்னா கெட்டது செஞ்சவங்களாம் நல்லா இருப்பாங்க அப்படின்ட்டு. ஆனால் இப்போ சொல்லுவீங்க, நல்லது செஞ்சால் காலதாமதமாக ஒரு வெற்றி கிடைச்சாலும் அது மிக பெரிதாக இருக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஏன்னா நல்லவங்க தோற்று போயிட்டோம்னு வச்சுங்க, அப்புறம் வாழ்க்கை வந்து என்னாகும், நம்ம நல்லதே செய்யக்கூடாது ஒரு நிலைமைக்கு வந்துடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் ஒளி வட்டத்தை ஏற்படுத்த கொடுக்க போகிறார். நீங்கள் வந்து சனிதோறும் சனி பகவானை போய் வழிபட்டுட்டு வாங்க. வெள்ளிதோறும் முருகப்பெருமானுக்கு நெய் விளக்கு ஏற்றுங்க, துர்க்கை அம்மனுக்கு வெள்ளிதோறும் ஏற்றுங்க. உங்களுக்கு கடவுள் துணை இருப்பார். உங்களுக்கு சொல்லவே வேண்டாம். நீங்கள் வந்து யார்ட்டையும் எப்பயுமே எதையுமே ஷேர் பண்ணிக்காதீங்கன்னு நம்ம சொல்லவே வேண்டாம். ஏன்னா நீங்களே எப்பயுமே மற்றவங்களோட கவலைகளை கேட்பீங்க வந்து உங்களை வந்து நீங்கள் வந்து ஒருத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு கிடையாது. உங்கள் கவலையை அவங்க பாவம் சொல்ல வேணாம்னு நினைப்பீங்க. ஆனால் அது நல்ல பழக்கங்கள் தான். நீங்கள் எப்பயுமே ஏன்னா யாரையுமே ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்காக வருத்தப்படுவோம். நம்ம வருத்தப்படுறதை பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதனால் கடவுளை மட்டும் நம்பி கடவுள்கிட்ட வேண்டிக்கிங்க, எல்லாமே சரியாகும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். ஓகேங்களா? ஓம் சனீஸ்வர பகவானை போற்றி போற்றி போற்றி. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கான வழியை மட்டும் பாருங்கள். மறுபடியும் பழைய மாதிரி சரி ஓகே அப்படி நம்ம செஞ்சிடலாம் இப்படி செஞ்சிடலாங்கிற முடிவுக்கு வராதிங்க. சரிங்களா? ஏன்னா வாய்ப்புங்கிறது ஒரு தடவை தான் வரும். அது இந்த மாதிரி வாய்ப்பு அடிக்கடி வராது. கடவுள் கொடுக்குறாருன்னா அதை தயவு செய்து பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா நமக்கு வழியை மட்டும்தான் கடவுள் காட்டுவார். நீங்கள் வந்து மறுபடியும் மறுபடியும் ஏமாறுறீங்க, அது தெரியாமல் ஏமாந்தா பரவாயில்ல, தெரிஞ்சே நான் ஏமாறுவேன், நான் என்னோடய சொந்தம் என்னோடய ரத்தம் என்ன எப்படி இப்படி தான் அப்படின்னா அப்படி இருக்க முடியாதுங்க. தப்பு உங்களுக்கே தெரியும், தப்புனா தப்பு தான் அப்படின்னா அதே மாதிரி தப்பு மன்னிப்பு கொடுக்கலாம். ஆனால் வந்து மறுபடியும் அதே மாதிரி நம்ம ஏமாந்துடக்கூடாது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுங்க. உங்களுக்கு நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன்.